ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் ராஜுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எங்கள் குமாரை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே அங்கே குமாருக்கு மீட் பண்ணி இங்கே ராஜுமே பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன்னா நீ என்ன காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நீ உன் வாழ்க்கையவே நீ கெடுத்துட்ருக்க. ஏன்னா அங்கே நான் எவ்வளோ போய் அங்கே அப்பா கிட்ட பேசினாலுமே நீ உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழு, உனக்கு என்ன இல்லை சந்தோஷமாக இருன்னு சொல்லிட்டு இருன்னா என்னை வந்து அவங்க யாருமே ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணி போடல. ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்க வந்து என்னை கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் நீ இது மாதிரி பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜுமே பார்த்தீங்கன்னா இங்கே குமார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத இங்கே சக்தியிலுமே பார்த்துட்டு சபாஸ் சபாஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு வந்தாலுமே அங்கே ஒரு சைடு ராஜி இவங்களை பார்த்ததும் ரொம்பவே ஷாக்கிங்காக அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. குமார, அவள் சொல்கிறதெல்லாம் நீ எதுவும் எடுத்துக்காத. ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவலிக்கிட்டையும் பேசியிருந்தா. அவள் கண்ணாலே எல்லாருமே மயக்கிடுவா. அவள் பேசி அழுதே எல்லாருமே இது மாதிரி பாண்டியன் போய் அங்கே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அமிச்சானா, நீ அவன் சொன்னதை வச்சு இங்கே வந்து ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவலியுமே சொல்லிட்டு இங்கே குமாரையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே ராஜி சொன்னதை குமாருமே பார்த்தீங்கன்னா அதை யோசிச்சுக்கிட்டே போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலுமே இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியன் கடைக்குமே போகிறாங்க. அங்கே பேசிட்டு வந்தாலுமே அங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா அங்கே கடையில் இருக்க விடாமல் நீ பேசாமல் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டுறாங்க. மயிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழலான்னு பார்த்தா எனக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வருது. ஆனால் என்னையும் பார்த்தீங்கன்னா அங்கே சரவணன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டுறாரு. ஏன் அவங்க கஷ்டத்தை மட்டும்தான் எல்லாருமே பார்க்குறாங்க, என் கஷ்டத்தை கொஞ்சம் கூட யாருமே புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கோமதியுமே பார்த்தீங்கன்னா போயிட்டு இங்கே மயில்கிட்ட நான் சொன்னது உனக்கு எதனா கஷ்டமாக இருந்துச்சா? நான் தெரியாமல் ஏதோ வாய் தவறி பேசிட்டேன். என் எனக்கு இருக்கிற கஷ்டத்தில் நான் பேசிட்டேன். நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத மயில், நீ எதனா சாப்பிட்றியா மயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே பார்த்தீங்கன்னா அங்கே மயில்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இல்லத்த நீங்கள் தானே கேட்டீங்க, வேற வெளியூர் ஆளை கேட்டாங்க. நீங்கள் கேட்டால் நான் எதுவுமே பார்த்தீங்கன்னா தப்பாக எடுத்துக்கல. நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இமேஜின் பண்ணி வச்சுருந்தீங்க, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லாத ஆயிடுச்சு. எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா நான் குழந்த பிறக்க போகுதுன்னு ரொம்பவே கனவு கண்டு வச்சுட்டு இருந்தேன். நானும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசைப்பட்டு, ஆனால் இது இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே பார்த்தீங்கன்னா அங்கே கோமதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜுமே இங்கே குமார்கிட்ட பேசிட்டு வந்ததை அங்கே நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம எப்படியாவது பாண்டியன்கிட்ட இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தாலுமே நம்ம மாமா கிட்ட பேசினா அவங்க நான் சொல்கிறதவே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் சொல்கிறத எதனா சொன்னேன்னா எதனா வேறு மாதிரி பிரச்சனையாகும். நம்ம இப்போ கதிர்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை நம்ம கேட்க சொல்லலாமா? அங்கே குமாரை உள்ளே போகக்கூடாதுன்னா நம்ம இங்கே கதிர்கிட்ட பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர்கிட்ட பேசுகிறதுக்காக போயிட்டுருக்காங்க. கதிருமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த கதிர்கிட்ட சொல்கிறாங்க. கதிருமே பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் என்னை பார்த்தாவே பார்த்தீங்கன்னா அவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுவார். நான் இதை போய் சொன்னேன்னா அவர் எடக்கு முடக்காக தான் எதுனா பேசுவார், எனக்கு அவருக்கும் சண்டை வரும், அது எதுக்கு நம்ம போகிற வாக்கிலே விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிருமே பார்த்தீங்கன்னா ராஜுக்கிட்ட சொல்லிடுறாங்க. ஏன்னா குமாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாவமாக இருந்துச்சு அவனை பார்க்குறதுக்கு. இப்போ அவன் திருந்திட்டான், எல்லாமே திருத்திட்டான், திருந்தி நல்லா வாழ்கிறதுக்கு அவன் ஒரு வழி தேடிக்கிட்டோம். ஏன்னா நம்ம கேஸ் கொடுத்து இங்கே அவன் உள்ளே போனான்னா அவன் லைஃபே பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர்கிட்ட இங்கே ராஜுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.